யுமாரி போட்டுருவாங்க டிரைவர் இல்லாமல் எல்லா வண்டியிலும் டிரைவர் இருக்கோம்

नहीं बड़ी नगरें थीं नहीं नहीं मतलब कैसे भाई बारे चीज़ ज़ोरों लाओगे बारे की चीज़ें तो और वरात फेरार हुए जो ये बिल्कुल बरात फेरार हुए हैं ना कभी तारे हैं जो जन्म ले रहे हैं मतलब भी ले रहे

கொஞ்சம் ஆய்ச்சு போக போலீசேன் மனிதிரே மக்கள் கட்சி மனித ஜனநாயக கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒருங்கிணைத்து ஓரடியும் திறந்து ஆதரிக்கிற சின்னம் மாலை சின்னம் மாலை மாலை தன்மையை பாதுகாக்கிற குரல் பாராளுமன்றத்தில் மையமண்டே ஒழிக்கிற தமிழ் குரல் மாவுடைய குரல் தம்பி வந்து வந்து போஜரமாங்க தம்பி ப்ளீஸ் அஜி பாருங்க என்ன வாட்ச் பார் பண்ணுங்க டைவர் வாட்ச் பார் பண்ணுங்க டைவர் பாருங்க ஓகேங்களா என்ன பதவினு சொல்றாரு காட்ஜிங்க அப் போடிக்லனா ரவுண்ட் இதுல நார்மல் யாரா ஆமா இங்க இருக்கறவங்க எல்லாம் அங்க ஓடிக் ரவுண்ட் வாங்குங்க இங்க நம்ம 24 100000 பெரிய பள்ளிவாசல் பரங்கிப்பேட்டையினுடைய பெரிய பள்ளிவாசலுக்குள்ளே இன்று ஒரு வரலாற்று தருணம் இதோ பாசி சத்தின் அடையாளம் மோசி மோடியின் முன்னாள் பிரதமர் மோடியை சொன்னார் வீசையை முறுக்கியபடி இந்த வேலையெல்லாம் இந்த பாட்செல்லாம் தமிழ்நாட்டில் பணிகா என்று உலகே எழைச்சி தவளன்னு திருவா இதோ உங்களை தேடி வந்து வந்துவிட்டது பேராசிரியர் முனைவர் தலைவர் ஜவஹர்ல்லால் முகரண்டத்தில் உடையாற்று வருகிறார் சும்மா ஓங்கி சொல்லுக உரத்து சொல்லுக நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் உண்மை தன்மையின் சின்னம் நிர்ணயத்தின் சின்னம் நல்லிணக்கத்தின் சின்னம்யர் ஜவஹர்லால சின்னம் இஸ்லாமிய சின்னம் மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலினுடைய சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் மறைந்த குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய அமரர் அப்துல் கலாம் அவர்களது உதவியாளர் மரியாதைக்குரிய முனைவர் பொன்ராஜ் அவர்கள் நம்மிடத்திலே உரையாற்றினார் இப்பொழுது இந்த இடத்திலே காலத்தின் அருமைங்கிறது மனிதரேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் மரம் நிறைந்த ஆளுமை ஜவஹர்ல்லா அவர்கள் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய நம்முடைய சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் கிண்ணிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு வேண்டுகோள் விடுத்து நடைபெறக்கூடிய இந்த பரப்புரை கூட்டத்திலே பங்கு இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே பெரியோர்களே அன்பிற்கினிய சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பெயரோ ஒளியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள தேர்தல் மற்றொரு தேர்தல் அல்ல நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களும் பேசி வருவது போல இது இன்னொரு விடுதலை போர் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜக ஆட்சி நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் எத்தகைய சுதந்திரமெல்லாம் மக்களுக்கு வேண்டும் என்று விரும்பினார்களோ பேச்சுரிமை கருத்துரிமை சமூக நீதி உரிமை ஒவ்வொரு உரிமையையும் சிதைத்த ஒரு ஆட்சிதான் நரேந்திர மோடியினுடைய பாஜக ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள் இந்த நரேந்திர மோடி ஆட்சிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடியவர் தான் நம்முடைய சிதம்பரம் தொகுதியில இந்த பானை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய நமது வேட்பாளர் அருமை தோழர் அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் கடந்த காலங்களிலே நாடாளுமன்றத்திலே மோடி அரசு கொண்டு வந்த பல கருப்பு சட்டங்களுக்கு எதிராக நம்முடைய தோழ திருமாவர்களுடைய உரல் நம்முடைய தோழ திருமாவர்களுடைய உரை கம்பீரமாக நாடாளுமன்றத்தில் ஓங்கி எழுப்பியது இன்னொன்றையும் சொல்லி சொல்ல விரும்புகின்றேன் தலித் மக்களுடைய பட்டியலின மக்களுடைய தலைவர்களாக வீர வேசமாக பேசி வந்த பலர் ராம்விலாஸ் பாஸ்வானாக இருக்கட்டும் ராம்தாஸ் அத்வேலாம் இருக்கட்டும் இவர்களெல்லாம் பாஜக வீசிய வலையில் எப்படி ஒரு வலையை வீசினா போய் மாட்டிக்கிறோமோ அப்படி மாட்டிக்கொண்டார்கள் அந்த வலையை பீத்தெறிந்து சங்க பரிவாருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய வேட்பாளர் தான் நம்முடைய அருமை தோழ திருமா என்பதை மறந்துவிடாதீர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மூன்று ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் நம்முடைய சிறுபான்மை மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை எல்லாம் நாம் எடுத்து வைத்த போது அதை நிறைவேற்றிய ஆட்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே தலைமை தாங்கக்கூடிய கட்சி முதல் முறையாக தலைமைச் செயலகத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு நாள் கிறிஸ்தவ சமய தலைவர்களை எல்லாம் அழைத்து அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகளோடு சேர்ந்து குறைகளை எல்லாம் என்ன என்று கேட்டு அதற்கெல்லாம் தீர்வு காண்பேன் என்றான் இன்னொரு நாள் சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தினுடைய தலைவர்களை எல்லாம் தலைமைச் செயலகத்திற்கு அழைத்து உங்களுடைய குறைபாடுகள் என்ன என்று அதிகாரிகள் முன்னிலையிலே அமைச்சர்கள் முன்னிலையிலே கேட்டறிந்தார் அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக பல்வேறு அரசாணைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நமக்கு சொந்தமான பட்டா இடத்துல ஒரு தேவாலயம் சர்ச் கட்டுவதற்கு அல்லது ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு பல முட்டுக்கட்டைகள் இந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் தமிழக அரசு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரோட்டோக்கால் என்று சொல்லக்கூடிய நிலையான செயல்முறை திட்டத்தை அறிவித்து பள்ளிவாசல்கள் சர்ச்சுகள் கட்டுவதற்கான முட்டுக்கட்டைகளை நீக்கி ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்துவிடாதீர்கள் ஏராளமான உலமா பெருமக்கள் நிறைந்த ஊர் பரங்கி பேட்டை உளமாக்களுக்கு ஓய்வூதியம் தமிழ்நாட்டிலே இருக்கின்றது ஆனால் அந்த ஆணையம் இறந்துவிட்டார் அவருடைய குடும்பத்தினர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றோம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முதல் முறையாக ஒரு ஆலிம் இறந்து விட்டால் ஒரு உலமா இறந்து விட்டால் அவருடைய மனைவிக்கு ஃபேமிலி பென்ஷன் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு தரப்படும் என்ற உத்தரவை பிறப்பித்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்துவிடாதீர்கள் இஸ்லாத்தை தழுவக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலின மக்கள் இவர்களையெல்லாம் முற்பட்டவர்களாக அதை சென்று வகைப்படுத்தி அவர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் உரிய அந்த இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டது இதை சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்தபோது அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் எப்படி கிறிஸ்தவத்தை பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு என்று வகைப்பாடு இருக்கிறதோ அதே போல இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களுக்கும் அந்த வகைப்பாடை ஏற்படுத்தி அந்த இடஒதுக்கீடுகளுக்கான உரிமையை அளித்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை அனுபவித்த மற்ற சிறைவாசிகள் எல்லாம் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் வெளியே வர முடிஞ்சிச்சு ஆனா முஸ்லிம் சிறைவாசிகளுக்கு மட்டும் அது இயலாத ஒரு நிலையாக இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இந்த கோரிக்கை வைத்தோம் போராட்டங்களை நடத்தினோம் நிறைவேற்றினாரா எடப்பாடி இல்லை ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில்தான் கால் நூற்றாண்டுகளுக்கு பிறகு முஸ்லிம் சிறைவாசிகள் சுதந்திரத்தை அனுபவிக்கின்றார்கள் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் என்பதை மறந்து விடாதீர்கள் இன்றைக்கு மோடி ஆட்சி செய்த மிகப்பெரிய ஒரு கொடுங்கோன்மை என்று சொல்லலாம் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது போது மோலானா அபுல் கலாம் ஆசாத் எஜுகேஷன் பவுண்டேஷன் கல்வி அறக்கட்டளையை உருவாக்கி பள்ளிக்கூட மாணவர்களுக்கு ஒன்றாவது இருந்து எட்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி தொகையை அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்தார்கள் இந்த மோடி அரசு ஓலான ஆசாதுடைய அறக்கட்டளையை இழுத்து மூடிவிட்டது இதை முதலமைச்சரிடம் சொன்னோம் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அடுத்த கல்வியாண்டு முதல் ஒன்று முதல் எட்டாவது வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான அந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள் அருமை தோழர்களே இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம் இன்றைக்கு சங்கப்பரிவார் பாசிசம் இந்த நாட்டினுடைய ஜனநாயக விளிமியங்களை எல்லாம் அழிப்பதற்கு பார்க்கிறது இந்த சங்கப்பரிவார் பாசிசத்துக்கு உறுதுணையாக இருந்த கட்சி அதனுடைய அனைத்து அக்கிரமங்களுக்கும் அராஜகங்களுக்கும் இதுவரை துணை போன கட்சி அதிமுக என்பதை மறந்துவிடாதீர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்தில் அக்பர் என்று குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் பானை சின்னத்தில் வாக்களித்து சென்ற முறை வென்றதை விட லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய நெஞ்சம் நிறைந்த சகோதரர் விடுதலை சித்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்போம் நமது சின்னம் நமது சின்னம் நமது வேட்பாளர் நன்றி நன்றி வாழி வாழ் இஸ்லாமிய மனிதரே மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான சட்டமன்ற உறுப்பினர் அந்த பேராசிரியர் ஜவாஹருல்லா அவர்களை நம்முடைய அரங்கு பேட்டை பேரட்சி மன்ற தலைவர் தேன்மொழி சங்கர் அவர்கள் துணைத் தலைவர் முகமது யூனஸ் அவர்கள மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகளை மனிதநேய மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநிலைய ஜனநாயக கட்சி தேசிய லீக் ஆகிய கட்சிகளின் தலைவர்களே வாக்கான பொது மக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பேராசிரியர் அவர்கள் விரிவாக பேசிவிட்டார் மேலும் பேசுவதற்கு ஏதுமில்லை இன்னும் இன்றும் சில இடங்களில் மக்களை பார்க்க வேண்டும் என்று முகமது யூனஸ் அவர்கள் கூறுகிறார் ஆகவே நான் உங்களிடத்திலே வாக்கு மட்டும் கேட்கிறேன் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் நமது சின்னம் நமது சின்னம் இஸ்லாமியர்களின் பாதுகாப்பின் சின்னம் இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம் சிறுபான்மையினரின் பாதுகாப்பு சின்னம் நமது சின்னம் நன்றி நன்றி சிறப்பான வரவேற்பு நல்கிய இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் நிஜார்ந்த நன்றி இன்னும் ஏழு எட்டு நிமிஷம் தான் இருக்கேன் வேகமா போவேன் கொஞ்சம் தூரம் போய் மக்களை பார்த்துட்டு வரணும்

சாப்ப சாப்பிடறேன்னா வழி நடத்துக்க என்னடா